எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. நியூ இயருக்கு அப்புறம் ஒரு நல்ல வீடியோவாக போடலாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. ஒரு நல்ல விஷயம் பண்ணேங்க. அதுக்காக அந்த வீடியோவிலேருந்து ஆரம்பித்து வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டுங்க இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்துங்க அண்ணன் பொண்ணுக்கு பிறந்த நாளுங்க. சரி வாங்க நீங்கள் அப்படி ஃபேமிலியோடு வாங்கன்னு கூப்பிட்ருந்தாங்க. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் சொன்னாங்க, வாங்க மகிழ்ச்சி கருணை இல்லத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்கண்ணா போகலாம் அப்படின்ட்டு அங்கே போயிருக்குங்க. அதுதாங்க இப்போ ஒரு வீடியோவாக வருங்க. இந்த வீடியோ வந்து கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரலையும். அங்கே போனேங்க. மகிழ்ச்சி இல்லத்துக்கு போனோன்னே அங்கே ஒவ்வொருத்தர் கதையும் கேட்டேங்க. அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்ததுங்க. எங்களுக்கே மனசு வேதனை ஆகி போச்சுங்க. பெத்தைங்க இல்லைன்னு ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. பெத்தைங்க இருந்தும் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களே, அனாதை மாதிரி இருக்காங்க, பசங்கள்லாம் இருக்காங்களான்னு கேட்டால் இருக்காங்கம்மா, பார்த்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. யாருமே பிள்ளையா இருக்கட்டும் பையனாக இருக்கட்டுங்க, பெத்தைங்களை வந்து கை விட்றாதீங்க. கடைசியில் அவங்களுக்கு செய்கிற உதவி தாங்க நம்மளுக்கு புண்ணியம் போய் சேரும். பெத்தைங்க வந்துங்க கடைசி காலத்தில் வந்து காசு பணம் நம்மளுக்கு அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணுன்னெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லைங்க. பசங்க பிள்ளைங்க வந்து அன்பு பாசத்துக்காக தாங்க ஏங்கிட்டு இருக்காங்க. அன்பு காட்டினீங்கன்னாவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட சரியாயிருவாங்க. அன்பு மட்டும் காட்டுங்க. அன்பு பாசத்தோடு அரவணைப்போடு இருங்க. பசங்க பிள்ளைங்கெல்லாம் வந்துங்க அரவணைப்பாக இருந்தால் அவங்களுக்கு அதே இன்னொரு 10 வருஷம் ஆயுசு நீண்டு வருங்க. சந்தோஷமாக கடைசி காலத்தில் இருப்பாங்க. உங்களால் காசு பணம் கொடுக்க முடிஞ்சாலும் கொடுங்க, இல்லைனாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்குங்க. அன்பு பாசத்தோட அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீங்களும் போயிட்டு ஜாலியாக அவங்களுக்கு வந்துங்க ஆசீர்வாதம், அவங்க ஆசீர்வாதம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிங்க. போய் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்துங்க ஆறுதல் சொல்லுங்கள். அவங்க சந்தோஷப்படுவாங்க. இங்கே இருக்கீங்க ஒவ்வொருத்தருக்கும் 80 90 வயசுலையெல்லாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. பையன் இருக்காங்கம்மா உதவி செய்ய மாட்டேங்கிறாங்கன்ட்டு அவ்வளோ வேதனையிலேயே அவ்வளோ மன அழுத்தத்தோடு கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நிலமையில விட்றாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்க நம்பர் அட்ரஸும் தரேங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு தடவை போய் பாருங்கள், அவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கே ஒரு மகிழ்ச்சி தருங்க. போயிட்டு வந்தோம், நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. விஜயகாந்தை கூட சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க, போட்டாங்க போட்டாங்கன்னு இன்னும் செத்து போய் இன்னும் எவ்வளோ பேர் அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்துங்க நம்ம புண்ணியம் போய் சாப்பாடு கொடுத்தோம்னாவே நம்மளுக்கு ஒரு புண்ணியம் தாங்க. வயிறார சாப்பிட்டு அவங்க மனசார வாழ்த்துனாங்கனாவே நம்மளுக்கு மனசு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே புரியுங்க. அம்மா அப்பாவை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அம்மா அப்பா கூட இருந்து வளர்த்தோணும், பார்த்துக்கணும். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது செய்யணும் போகலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா கூடங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நீண்டு வாழ.
சரிங்க.
நான் திருச்சி ஈரோட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் பனியன் கம்பெனியில்.
சரி சரிங்க.
ஒரு 7-8 மாதமாக முடியல. அப்புறமா கேட்டுட்டு தான் பக்கத்தில் வந்து சேர்த்துட்டாங்க.
சரி சரிங்க. இங்கே வந்து
அப்பா அம்மா கிடையாது, கல்யாணமும் பண்ணிக்கல.
பசங்கள்லாம் இல்லை, கல்யாணமும் பண்ணிக்கலைங்களா?
பண்ணிக்கலம்மா.
சரி சரிங்க.
தனியாக இருக்க கஷ்டமாக இருந்துச்சு, வாடகை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு.
சாப்பிட்டுட்டு
அதனால் பக்கத்தில் கேட்டேன், அப்புறம் கொண்டு வந்து இங்கே சேர்த்து விட்டு போனாங்க.
இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்குல்ல, மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்,
மகிழ்ச்சி கருணை இல்லம் மகிழ்ச்சி.
நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துக்குறாங்கம்மா, எந்த பிரச்சனையும் இல்லை.
எப்படி
அடுத்தது.
நீங்கள் திருச்சிங்களா?
நாங்களும் திருச்சி தான்.
உங்களுக்கு பசங்கள்லாம் இல்லைங்களா?
யாருமே இல்லை.
யாருமே இல்லைங்களா? சரி சரி. இங்கே நல்லா சாப்பிட்டு நல்லா எந்த பிரச்சனையும் எந்த குறையும் இல்லைங்க.
இங்கே ஒரு குறையும் இல்லை. 2 பேரும் சாப்பிடலாம், நமக்கு சாப்பிட தான் முடியாது.
சாப்பிட தான் முடியாதுங்க.
எல்லாம் எந்த குறையும் இல்லை.
சரி சரி.
ஆ, என்ன வயசாச்சு?
வயசுங்க?
எனக்கா 61.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா
எந்த ஊருங்க?
எங்க ஊர்
பேர் என்னங்க?
சுந்தரி.
சுந்தரம்.
சுந்தரி பாட்டி வயசு என்ன ஆச்சுங்க? சுந்தரி பாட்டி
வயசெல்லாம் 90 ஆச்சு.
90 ஆச்சுங்க.
90க்கு மேலே தான் இருக்குது.
90 ஆச்சு.
சரிங்க.
மகன் இறந்து போச்சு. மகனுக்கு ஒரு பையன் இருக்குது. நாங்கள் மாத்திரம் 14 பேர் இருக்கிறாங்க.
சரி சரிங்க. நீங்களே வந்துட்டீங்களா? பசங்க கொண்டு வந்து சேர்த்து விட்டாங்களா?
ஆளுக்கு தெரிஞ்சவங்க கொண்டு வந்து விட்டாங்க.
ஆ
எனக்கு தெரியாது,
பாட்டி வாங்க, வணக்கம்.
எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. வணக்கம்.
எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி மகிழ்ச்சி
தமிழே பேச தெரியாது எனக்கு. நான் மலையாளத்தில்
நல்லா
வணக்கம்.
ஆ.
இருக்கீங்களாப்பா?
எல்லாம் கொண்டு கொடுத்தாங்க.
நல்லா இருக்கீங்களா?
இங்கே வந்து tamil பேச பழகிட்டீங்க.
நல்லா இருக்கிறேங்க. போதும் போதும்.
சரி சரிங்க. நீங்கள் எந்த ஊருங்க?
ரெண்டு வெளியில வெளியே அவங்க.
சரி சரி.
வாங்கம்மா, மகிழ்ச்சி. வணக்கம்மா.
வணக்கங்க வணக்கங்க
மகிழ்ச்சி வணக்கம்.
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 அம்மா வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
வணக்கம் வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்ப்பா. நீங்கள் மத்தியானமா எனக்கு சொல்ல தெரியல.
மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
2-3 வகை சாப்பிடலாம்.
சரி சரிங்க.
ஓ,
பொரியல் இருக்கு, அப்பளம், வடை, பாயாசம்,
பாயசம்.
எல்லாம் திருப்தியாக வேணுங்கிறத சாப்பிட்டுக்கிறீங்க.
ரசம் எல்லாம் சாப்பிடலாம்.
சரி. நீங்களே குளிச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நல்லா இருக்கும். ஆ
உங்களுக்கு காலில் என்ன முடியாத கொஞ்சம் கால்?
கால்
கால் கீழே விழுந்துட்டு வேற ஒன்றும் இல்லை.
அப்படியா?
சரி சரி.
அதுக்கும் இங்கேயே மருத்துவம் பார்த்துருவாங்க இல்லையா?
மருத்துவம் பார்த்துறாங்க, மாத்திரையெல்லாம் தர்றாங்களா?
மாத்திரையெல்லாம் கொடுக்குறாங்க, நல்லா நல்லா பார்க்குறாங்க.
கால் வலியெல்லாம் சரியாயிருதுங்க.
காலெல்லாம் சரியாக இருக்குது.
சரி சரி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கேன்.
ஐயா பேர் என்னங்க?
சுப்பிரமணியம். ஆமாம், நான் இந்த விஜயமங்கலம்.
சுப்பிரமணியங்களா? எங்கேருந்து வர்றீங்க?
விஜயமங்கலத்தில் பக்கத்தில்.
விஜயமங்கலங்களா?
ஆமாம், இங்கே வந்து 5 வருஷம்.
பசங்கெல்லாம் இல்லைங்க.
5 வருஷமாக இங்கே தான் இருக்கீங்க.
5 வருஷமா இங்கே தான் இருக்கீங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க.
ஐயா நீங்கள்
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்
எப்படி எந்த மூலியமாக இங்கே வந்தீங்க?
என் தங்கச்சி
தங்கச்சி மூலியமாக கொண்டு வந்துட்டாங்களா? சரி சரி. பசங்கெல்லாம் இல்லைங்க,
பசங்களாம் இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி
இல்லை, கவனிப்பு இல்லை உங்களுக்கு இல்லையா?
பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இங்கே போனீங்கனால ஒன்றும் சொல்கிறதெல்லாம் இல்லைங்க, பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
பசங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பசங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
எல்லாம் வேலைக்கு போகிறாங்க.
ம். அப்புறம் வேலைக்கு போகிறவங்க ஏன் பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க உங்களை?
ஒன்றும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த இஷ்டம்.
உடல் நலம் உங்களுக்கு நல்லா இருக்குங்களா?
அண்ணன் தம்பி எப்படி இருப்பாங்க?
கை பிடிச்சிக்கிட்டு நின்று பார்த்தா
அண்ணன் தம்பி பார்ப்பாங்களா?
அண்ணன் தம்பிங்க?
பார்ப்பாங்களா?
ஆ, அண்ணன் தம்பி மாதிரி எல்லாம் ஒத்துமையாக நல்லா இங்கே இருக்கீங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டு
இவங்கெல்லாம் தான் உங்களுக்கு நல்லா சேவை பண்ணுறாங்க.
சேவை பண்ணுறதுக்கு தான் இருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க.
பாட்டி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
உட்காருங்க உட்காருங்க, உட்காருங்க.
இல்லை இல்லை, பரவாயில்ல. இல்லை, பரவாயில்லைங்க.
சிவாய நம.
நம சிவாய.
நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. சிற்றம்பலம்.
ஊர் எந்த ஊருங்க?
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். பேருங்க? சுப்புலட்சுமிங்களா?
உட்காருங்க பாட்டி, உட்காருங்க.
உட்காருங்க. அப்புறங்க பசங்கெல்லாம் இல்லைங்களா?
இல்லைங்க.
ஐயன் இல்லைங்களா?
இல்லை.
சரி சரிங்க. இங்கே நல்லா இருக்கு உங்களுக்கு?
நான் வந்து இங்கே 6 வருஷம் ஆச்சு, நல்லா பார்த்துக்குறாங்க, எந்த குறையும் இல்லை.
நல்லா இருக்கு. 6 வருஷம் ஆயிடுச்சுங்களா?
ம்.
சரி சரிங்க. எந்த குறையும் இல்லாமல் நல்லா பார்த்துக்கிறாங்க.
ம். எந்த குறையும் நல்லா பார்த்துக்குறாங்க.
சரி சரி.
மாதம் மாதம் டாக்டர் வராங்க, செக்கப் பண்ணுறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க.
செக்கப் பண்ணிக்கிறாங்க.
சிவனே உங்களை அழைச்சி வந்து இங்கே விட்டார்.
ஆமாம்.
சிவபெருமான்.
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்குதும்மா, நல்லா பையன்.
சரி, நீங்கங்க?
குளித்தலை.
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 எப்படி இங்கே வந்தீங்க அவ்வளோ தூரம் இருந்து?
ஆசிரமம் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
ஒரு தெரிஞ்ச பொண்ணு பக்கத்தில். அவங்ககிட்ட பழைய பேசிட்டு இருந்தான்.
ஆ
அதனால் பையனுங்க இப்போ பேர பிள்ளைங்க அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க நல்லா இருக்காங்க.
ஆ
நாம் அங்கே இருக்கக்கூடாதுன்ட்டு ரெண்டு மூலியமாக வந்துருக்கோம்.
ஆ சரி.
ஃப்ரெண்டு மூலியமாக வந்துட்டீங்க. இப்போ அப்புறம் ஃபோனெல்லாம் பேசுவீங்களா பசங்களுக்கு? அதெல்லாம் பேச மாட்டேங்க, அவங்களாம் கண்டுக்க மாட்டேங்க.
ஆஹா ஆஹா. வந்துக்குமா என்னத்த பேசுறது?
ஆ பார்த்துக்க மாட்டேங்க.
நம்ம இங்கே வந்துட்டு இவங்க தான் சொந்த பந்தம்.
ஆ, இங்கே தான் நம்மளுக்கு சொந்தம்.
இங்கே வந்துட்டு நம்ம சொந்த பந்தம்.
சரி.
என்ன பண்ண போகிறோம்?
ம். சரிங்க, ஃப்ரீயாக நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நீங்கள் வர்றவங்களாம் நல்லா இருங்க, வர்றவங்களாம் சொந்த பந்தம், பேர பசங்க எல்லாமே நீங்கள் தான்.
வரவங்க தான் எல்லாம் சொந்த பந்தம். நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நல்லா தூங்கிட்டு இருந்து நேரம் கொஞ்சம் எழுப்பிவிட்டா.
நீங்க
நல்லா படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பீங்க.
சும்மா படுத்துட்டு
நல்லா ஃப்ரீயாக இருப்பீங்க.
வர்றவங்களாம் பிள்ளைங்க
எந்த கவலையும்
குடி.
பசங்க
இல்லாமல் நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க.
நீயே அவங்ககிட்ட கேளு. சரிங்க.
நான்லாம் கேட்கல.
ஓ, இல்லை, ஆசீர்வாதம் வாங்க.
எதாவது பிளஸிங் வாங்கணும்.
ஆ ஆ பிளஸ்ஸிங்.
பிளஸ்ஸிங் வாங்கிக்கிறேன்.
ஆ.
பிஸ்கட்டு கொடுத்து
நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கீங்க.
பாட்டி எல்லாம் வணக்கம்.
பேர் என்னங்க?
நல்லா பார்க்குறாங்க.
பேர் சரோஜினிங்க.
சரோஜினி.
சரி சரி. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
திருப்பூர் தான்.
திருப்பூருங்களா? சரி சரி.
நானே பேப்பர் பார்த்தேன்.
ஆ
சரி, எனக்கு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை.
ஆ
சரி, எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
ஆ.
அப்புறம் சரி நானே பார்த்து இருந்துக்கிறேன்.
பேப்பர் பார்த்தா வந்துட்டீங்க.
ஆ
சரி, இங்கே நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க, நல்லா நல்லா இருக்கு. எங்களுக்கு எப்போவுமே ஸ்வீட்டோடு தான் சாப்பாடு.
ஆ
நம்ம வீட்டில் இருந்தாங்க கூட என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான். எங்களுக்கு 3 நேரம் இனிப்போடு தான் சாப்பாடு எங்களுக்கு.
ஆமாங்க. சரி, நாங்கள் காலையில் டிஃபனு
அந்த பாட்டி
டிஃபனுங்க,
சந்தோஷம்.
வெட்டு வெட்டு.
கேசரிங்க, பாயாசம், ஊற்றி தான் எங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க.
ம்.
அதனால் எங்களுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க.
சரி சரி. எந்த குறையும் இல்லைங்க, நல்லா பார்த்துக்குறாங்க.
எந்த குறையும் இல்லைப்பா. நல்லா குளிச்சுக்குவோம், தேய்ச்சிக்குவோம், சாமி கும்பிட்டுக்குவோம், சாப்பாடு
ஆ ஆ. இனி நல்லா இதுதான் வேணும் நம்மளுக்கு.
இவ்வளோதாங்க. அப்புறம் இதுக்கு மேலே என்னங்க வேணும் நம்மளுக்கு?
ஆ, சந்தோஷமாக கவலை இல்லாமல் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு.
நல்லா சந்தோஷமாக. ஆமாங்க, நிம்மதியாக இருக்கிறேங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா இருங்க கண்ணு, நல்லா இருங்க.
ஆ
உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து எங்களுக்கும் கொடுங்க. எல்லாம் நல்லா இருக்கணும்.
சரி. நீங்கள் எந்த ஊருங்கம்மா?
எந்த ஊரு? திருப்பூர்.
திருப்பூர் தாங்களா?
திருப்பூர் தான்.
சரி சரி.
எல்லாம் அனாதையாக வந்து சேர்ந்துக்கணும்னு.
எல்லாம் இருக்காங்கல்ல பக்கத்தில், நாங்களாம் இருக்கோம்.
அதான் எல்லாமே நீங்கள் இருக்கிறனால தான் நான் இங்கே வந்து சேர்ந்துக்கிறேன்.
எதுக்கு அனாதை? ஆ, சந்தோஷமா இருங்க.
எனக்கு யாரும் இல்லைம்மா எனக்கு. நான் ஒண்டி.
ம் ம். ஒண்டி எல்லாம் இல்லை, எல்லாம் இருக்காங்க. அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் இருக்காங்க உங்களுக்கு.
இப்படி இருக்கிறாங்கம்மா. அங்கே இருந்தாக்க நான் சொல்கிறேன்.
ஆமாம், இங்கேயே இருங்க. இங்கே நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல, உங்களுக்கு என்ன குறை?
நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா.
அழுகாதீங்க.
அவத்துக்கு ஒன்றும் குறை இல்லை.
இங்கே மகிழ்ச்சி தானே உங்களுக்கு?
மகிழ்ச்சியாக சந்தோஷமா இருங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு.
இங்கே மகிழ்ச்சி இன்பம். பாட்டி நீங்கள்
பேரே மகிழ்ச்சி. நாங்கள் சொந்தமாக ஈரோடு.
ஈரோடா?
அழுகாதீங்க, இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க.
நாங்களும் ஈரோட்டிலேருந்து தான் வந்தோம்.
ஈரோடு தான்.
நாங்கள் வரோம், அடிக்கடி வந்து பார்த்துக்குறோம் உங்களை.
ஈரோட்டில் உங்கள் வீடு எங்கே இருந்துச்சுங்க?
வாங்க, நீங்கள் அடிக்கடி வாங்க.
பாக்கியமேடா?
நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
வாக்கியமேடுங்களா? பேர் என்னங்க?
ஆமாம் ஆமாம்.
சொர்ணம். ம்.
என்னோட வாய்க்காம எந்த வாய்க்காம?
எந்த வாக்கியமேடுங்க ஈரோட்டில்?
இந்த கச்சாந்தெரு.
கைக்காலம் தெரு.
கச்சாந்தெரு.
கச்சாந்தெரு.
கச்சான் தெருவுங்களா?
எப்போ வர?
அப்புறம் நீங்கள் யார் கொண்டு வந்திருக்காங்க?
நாளைக்கு
இல்லை தான், நான் தான், நானே வந்துட்டேன்.
நீங்களே வந்துட்டீங்க.
பையன் பொண்ணு இல்லை இருக்காங்களா?
இல்லைங்க சார்.
கவனிக்கிறது இல்லை.
போன் நான் போகிறதுக்கு தான் கேட்டுக்கிட்டு
ம்.
ஆ
பிள்ளை விட்டு போகிறதுக்கு கேட்டுக்கிட்டு
ம்.
போயிருக்கேன். நாளைக்கு எனக்கு வாசிட்டாங்க.
வணக்கம் வணக்கங்க. அப்புறம் எங்கேருந்து வந்தீங்க? எந்த ஊருங்க? எங்கேங்க?
சிவன்மலையா?
சிவன்மலைங்களா? சரி சரி.
நம்ம ஊர் தான்.
பேருங்க? அன்னபூர்ணிங்களா? பசங்கெல்லாம் இல்லைங்களா? தனியாக இருந்தனால இங்கே வந்துட்டீங்க.
அம்மா அப்பா கூட இருந்தா அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
ஆ ம் ம்
வீடு ஒத்தையாக இருந்தால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ.
அதனால்
சிவன்மலை ஆண்டவர் அனுப்பிச்சி வச்சுட்டாருங்க. அப்படிதாங்க. ஆ
சிவமலையாண்டவர் நல்ல இடத்துக்கு அனுப்பிச்சு
அனுப்பி வச்சுட்டாங்க.
ஆ.
இன்னும் கொஞ்ச நாள் நல்லா இங்கேயே இருங்க சந்தோஷமா.
சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருங்க.
ரெண்டு பேரும் பேசுங்க.
சரி சரிங்க. வயசு எத்தனைங்க?
வயசு 60 மேலே ஆயிடுச்சுங்க.
60 மேலே ஆயிடுச்சுங்களா?
பாட்டி 100 வயசு பிடிக்க போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். எத்தனை வயசுக்கு? 93ஆ?
பேர் என்னங்க பாட்டி?
என் பேர் கோகிலா.
கோகிலா,
கோகிலா பாட்டி.
அழகான பேரு.
அழகான பேரு. 93 வயசு ஆயிடுச்சுங்களா? சரி சரிங்க. சுகரெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கல்ல? கண்ணால் நல்லா தெரியுதுங்களா?
காலையில் கொஞ்சம் பார்வை கம்மி.
பாரு, காது நல்லா கேட்கு.
அதுக்கு மருந்து ஊற்றிக்கிறீங்களா? சரி சரிங்க. நல்லா சாப்பிட்றீங்களா?
ம்.
சரி சரிங்க.
சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றது தான்.
ஆ
உடம்புலையே கட்டிக்க முடியும்.
ம் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க.
ரெஸ்ட்டு தான் இருக்கிறேன்.
ஆ பசங்கெல்லாம் இல்லைங்களா?
யாரும் இல்லை.
யாரும் இல்லைங்களா?
ஓனரும் ஓனர் அம்மா தான், பையனும் பிள்ளைங்க, பேத்தி பேரன் ரெண்டு இருக்குது.
பிள்ளையும். ஆ அதுதான் நம்மளுக்கு.
அதுதான் வேறு யாரும் இல்லை.
சரி சரிங்க. சரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறேன். எந்த இதுவும் இல்லாத நல்லா இருக்கிறேன்.
நல்லா.
ஆ நல்லா இருக்கு.
ஆண்டவன் நல்லா வச்சிருக்கிறான்.
ஆ
ஆ
நம்மளும் நல்லா பார்த்துக்கிறோம்.
இதுக்கு தான் புண்ணியம் பண்ணணுங்க, நல்லா இருக்கிறதுக்கு தான்.
நல்லா இருக்கிறோம். இருக்கிறோம். எந்த குறையும் இல்லை.
ம் சரி சரி.
நல்லா இருக்கிறோம்.
ம் எல்லாம் தாய் பிள்ளை மாதிரி நல்லா ஒத்துமையாக நல்லா சாப்பிட்டு நல்லா இருங்க.
நல்லா இருக்கிறோம். நாங்கள் சண்டை கிண்டை ஒன்றும் போட்டுக்க மாட்டோம், ஒன்றும்
சண்டையெல்லாம் போட்டுக்க
போட்டக்கூடாதுங்க.
போட மாட்டோம்.
மாட்டாங்க, போட்டுக்க முடியாது.
எல்லாம் அமைதியாக இருப்போம்.
சரி சரிங்க.
சண்டை சச்சரவு.
டிவியெல்லாம் பார்ப்பீங்களா? டிவியெல்லாம் பார்ப்பீங்க?
அதெல்லாம் அதெல்லாம் பொழுதுக்கு பார்ப்போம்.
ஆ டிவி போடுவாங்க.
நாடகம் பார்ப்பீங்களா?
நாடகம் பார்க்க மாட்டோம், படம்
அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
செய்தி படம்
தான் பார்ப்போம்.
ஏதாச்சும் கோயில் நிகழ்ச்சி போட்டு பார்ப்போங்க.
பார்ப்பீங்க. கோயில் நிகழ்ச்சி படம்.
நாடகம்னா எல்லாரும் ஒரு ஒரு நாடகம் பார்ப்பாங்க.
ஆ
ஏதாவது படம் அந்த மாதிரி
நாடகம் பார்க்க மாட்டோம்.
அது அதுங்க
எதனா போட்டோம்னா எல்லாரும் சேர்ந்து பார்ப்பாங்க.
படமெல்லாம் பார்ப்பீங்க.
சேர்ந்து பார்க்குறது.
ம்.
ஆ படம்
வச்சுட்டே பார்ப்போம். சாயந்தரம் 6 மணிக்கு போட்டால் 8 மணி வரைக்கும் ஓடும்.
8 மணி வரையும் படம் பார்ப்பீங்க.
ம்.
அப்புறம் போய் சாப்பிட்டு படுத்துக்குவீங்க.
ம்.
வேற என்ன கதையெல்லாம் சொல்லுவீங்களா?
அதெல்லாம்
கதையெல்லாம் பாட்டு பாடுவீங்களா பாட்டி?
பாட்டு
அது
பாட்டு
எல்லாம் ஆனந்தமாக பாட வேண்டியதானுங்க.
ஆமாம்.
நம்ம தான்
சாமி பாட்டெல்லாம் தெரிஞ்சா பாடுங்க. சாமி பாட்டு இடத்துக்கு எந்த கவலையும் இல்லாம.
மகிழ்ச்சிக்கு வந்துட்டோம், மகிழ்ச்சியான இடத்துக்கு. பாட்டி நீங்கள் எந்த ஊருங்க?
குன்னத்தூர் பக்கம்.
குன்னத்தூர் பக்கமா? சரி சரி.
சரி சரிங்க.
ஒரு காடு தான் அப்படியே வந்துட்டீங்க பக்கத்துலேயே.
பக்கத்துலயே நிம்மதியாக வந்து இருந்துக்கலான்ட்டு வந்துட்டீங்களா?
ஆ ஆ
பசங்களாம் இல்லைங்களா?
ஒன்றும் இல்லைங்க.
சரி சரிங்க.
ஒருத்தரும் இல்லைங்க.
ஆ
சரிங்க. ஒருத்தர் இல்லைன்னா அப்புறம்
அவர் வீட்டுக்கார ஐயா தவறிட்டார்.
அவ எங்கேயும் போனாங்க, பக்கமும் போனாங்க.
இல்லைங்க, நூல் போட்டிருக்காங்க.
இருக்கிறாங்க, நூல் போட்டிருக்கிறாங்க.
தப்பாக போயிட்டாங்க தோட்டத்துக்கு.
தகராறு பண்ணிட்டு போயிட்டாரா?
தகராறு உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா?
அதான்
சரி சரிங்க. அப்புறம் அங்கேயே தனியாக இருக்கீங்க, இங்கே வந்து எல்லாத்தோட சாப்பிட்டுட்டு நிம்மதியாக சந்தோஷமா படம் பார்த்துட்டு ஜாலியாக. பாப்பாக்கு பர்த்டேங்க.
ஏ
இந்த
அவர்கிட்ட போயிட்டேன்.
கேளுங்க.
வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
அப்புறம் நான் ஈரோட்லேருந்து வந்திருக்கேங்க.
எந்த ஊர்லேருந்து இருக்கீங்க? ஓகே. உங்கள்
அப்புறம் பாப்பாவுக்கு பர்த்டேங்க, அதுக்காக வந்திருக்கேங்க.
உதவிக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
இங்கே வா இலக்கியா.
அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க,
ம்.
சரி.
ரொம்ப நன்றிங்க.
ம்
பாப்பாவுக்கு ஒரு ப்ரேயர் பண்ணி ஒரு வாழ்த்து நாங்கள் பாடிக்கிறோம்.
சரிங்க. அப்புறம் ஏதாவது காலையில்
அவங்க பேர் என்னங்க? நான் உங்க பேர் ரவி.
உங்கள் பேர் ரவி.
நடத்துகிறவங்க பேர்
நடத்துகிறவங்க
அவங்க
விஜயகுமார் மாலதி.
விஜயகுமார், மாலதி
மாலதிங்களா
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும்
ம்.
அவங்க தான் இந்த கருணையெல்லாம் நடத்துகிறாங்க இல்லைங்களா?
நடத்துகிறாங்க.
நடத்துகிறாங்க.
6 வருஷமாக நடந்துகிட்ருக்குங்க.
சரி சரிங்க.
6 வருஷமா.
எல்லாம் ஃப்ரீ தாங்க. ஒருத்தர் 5 பைசா வாங்குறது இல்லைங்க.
வாங்கிறது இல்லைங்க.
எல்லாம் ஃப்ரீ தான்.
ம்.
ஆதரவற்ற முதியோர்களுக்கு மட்டும்.
எல்லாம் இந்த சேனல் பார்த்தாங்கன்னா எல்லாருமே வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க.
ரொம்ப நன்றி.
வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? எந்த ஊருங்க?
எனக்கு திருப்பூர்.
திருப்பூர்.
திருப்பூருங்களா?
அந்த முருகன் கோயில்.
முருகன் கோயில் பக்கத்தில் இருக்கீங்க.
வாலிப்பாளையம்.
வாலிபாளையம்.
வாலிபாளையம்.
வாலிப்பாளையம் பேர் முருகன் கோயில்.
வாலிபாளையம். வாயுபாளையம்.
சரி சரிங்கம்மா.
வாவிபாளையம்.
காற்று விஸ்வநாதத்தில் வச்சதும் பார்த்தேன்.
10 வந்தீங்களா? சரி சரிங்க. குழந்தைங்கெல்லாம் இல்லைங்களா?
இருக்கேன்.
இருக்காங்க. சரி, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்குமா?
நீங்கள் அமைதியான இடத்துக்கு வந்துட்டீங்க.
ஐயா நல்லா பார்த்து, ஐயாவும் அம்மாவும் நல்லா பார்த்து.
நல்லா பார்த்துக்குறாங்க. ம். அவங்க நல்லா இருக்குன்னு வாழ்த்துக்குங்க.
சரி, பாட்டு பாட்டு ப்ரேயர் பண்ணுறது.
என்னங்க? திருப்பூருங்களா? சரி சரி. பேர் கூப்பிட்றாங்க.
நீங்கள் நில்லுங்க, நாங்கள் எடுத்து அனுப்புவோம்.
நீங்கள் எடுத்து அனுப்பிச்சிடுறீங்களா?
கம்ப்யூட்டர்
இப்போ ஏதாவது இந்த பிஸ்கட் கொடுத்து இந்த பொண்ணு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாமா?
அடிப்படை கொடுக்கலாமா?
காலேஜில் பிஸ்கட் கொடுத்து
பேர் என்னங்க?
என் பேரா தவமணி.
டீ கொடுப்பாங்க, டீ கொடுப்பாங்க.
என் தங்கச்சி கூப்பிட்டு.
ம், போ.
அது பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணிட்டு பிளஸ்ஸிங்.
ப்ரேயர் பண்ணிட்டு பேசிட்டாங்க.
ம் ம்.
நல்லா கவனிங்கம்மா. ஈரோட்டிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம இலக்கியா தேவி அவங்களுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அவங்க அப்பா அம்மா ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி நாம் வாழ்த்து சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து பாடிடலாம். அவங்க நம்மளுக்கு மளிகை பொருள் அரிசி கொடுத்துருக்காங்க. அவங்களும் குடும்பத்தார் அனைவரும் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணலாம். அனைவருக்கும் மகிழ்ச்சி கருணையில்லத்தின் மாலை வணக்கம். இன்று நமக்கு மளிகை பொருள் கொடுத்து உதவி அவர்தம் இனிய பிறந்த நாளை கொண்டாடி மகிழும் நம்முடைய அன்பு உள்ளம் திரு இலக்கியா தேவி அவர்களும் அவர் குடும்பத்தாரான சண்முகநாதன் அவர்களுக்கும் மற்றும் யாசினி குடும்பத்தார் அனைவரும் உற்றார் உறவினர்கள் நண்பர் அனைவரும் நீண்டாயுள் நிறைந்த செல்வம் நிறைந்த புகழ் நலம் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல நூற்றாண்டு வாழ்வாங்கு வாழ நாங்கள் அனைவரும் மனதார பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளர்க வளர்ந்தோங்குக. ஓம் சாந்தி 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 ஓம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வளர்ந்த வணக்கம். வாழ்க வளமுடன். இலக்கியா தேவி அவர்களும் சண்முகநாதன் அவர்களையும் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் புகழோடும் வாழ நாங்கள் அனைவரும் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நம்ம இலக்கியா தேவி அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து பாடிடலாம். நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தொடும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், எட்டு திக்கு புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழல்லே நல்ல தாலாட்டு நாம் Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.